அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு கிரகம் தசையை நடத்தும் போது தன் விருப்பத்தை நிறைவேற்ற நினைக்குமா, அல்லது தசை இன்னும் வராத போது நடப்பு புத்தியில் நிறைவேற்ற நினைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது பொதுவாக ஒரு கிரகம் தன்னுடைய த தன்னுடைய தசையில அது அசுர பலத்தோட செயல்படும் சார். அதாவது ஒருத்தர், அதாவது தசாநாதன் அப்படிங்கிறது தான் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு பெரிய இன்சார்ஜ் ஆகிற மாதிரி. அதாவது ஒரு தசாநாதன் ஒரு பிரைம் மினிஸ்டர் மாதிரி எடுத்துக்கலாம், புத்திநாதன் ஒரு மினிஸ்டர் மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ தசாநாதன் பிரைம் மினிஸ்டர் அப்படின்பது சகல வல்லமை படைத்தவர். அதாவது அவர் வந்து அவருக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கும், அதான் சுய புத்தின்னு. அதுக்கப்புறம் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவர்கிட்ட சைன் வாங்கணும். அப்போ ஒரு தசாநாதனா இருக்கக்கூடிய கிரகம் அவர் வந்து அந்த தசை முழுவதும் ஒரு முழு ஆளுமை பெற்ற நபராக வந்துடுறாரு. அதனால இங்க என்ன அப்படின்னா, தசையை நடத்தும் போது தான் தன்னுடைய விருப்பத்தை முழுசா நிறைவேற்ற முடியும். அது வேற ஒரு தசையில தன்னுடைய புத்தினா வேற ஒரு தசாநாதனுடைய ஆளுமையில புத்திநாதனா செயல்படும் போது ஒரு எல்லைக்கு உட்பட்டு தான் செயல்பட முடியும். ஏன்னா தசையை எதிர்த்து அது செயல்பட்டாதான் முடியும் அது. அந்த வகையில இங்க என்ன அப்படின்னா, தசாநாதன் அப்படிங்கிற கிரகமா இருக்கும்போது தான் அதனுடைய விருப்பங்கள் முழுக்க முழுக்க நிறைவேறும். தசாநாதனா இல்லாத பட்சத்துல புத்திநாதன் இருக்கும்போது அதனுடைய அளவுக்கு அதனுடைய ஒரு பகுதிக்கு மட்டுமே அது செயல் சிறப்பாக செயல்பட முடியுமே ஒழிய, ஒருவேளை தசாநாதன் எதிர்த்து அதை செயல்பட்டாவோட வீரியமா செயல்பட முடியாது. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், தசைன்னு சொல்றோம். பொதுவா திசை அப்படின்னு சொல்லலாம், இதை தசை அப்படின்னு சொல்லலாம். தசை அப்படின்னா என்னன்னா மசில்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு வலிமைன்னு பேரு. திசை அப்படின்னும் போது டைரக்ஷன் நம்ம சொல்லுவோம். டைரக்ஷன்னா இலக்கு. இலக்கு சரியா இருந்துச்சுனாவே இலக்கு சரியா இருந்துச்சுனாவே நம்ம வெற்றி பெறுவது சுலபம். முதல்ல ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எது இலக்கு அப்படின்னு நிர்ணயிக்கணும். அந்த இலக்கை நிர்ணயிக்கிறது தான் தசாநாதன் அப்படிங்கிறதால தசாநாதன் வலிமை பெற்ற நபராக மாறிவிடுகிறார். அதாவது ஒரு தசையில தசாநாதனுடைய பங்களிப்பு நாற்பது சதவீதம், புத்திநாதனுடைய பங்களிப்பு அறுபது சதவீதம் சார். தோராயமா நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்ப நம்ம பார்க்கும்போது புத்திநாதன் தான் ரொம்ப வலிமையானவர் மாதிரி நமக்கு தெரியும்.
ஆனா இந்த புத்திநாதன் என்ன பண்ணுது, அந்தரத்துக்கும் சூட்சுமத்துக்கும் அந்த அதன் கையில வச்சிருக்கிற ஒரு அறுபது மார்க்கை பிரிச்சு கொடுக்குது. அப்படி பார்க்கும்போது புத்திநாதனுக்கு நாற்பது மார்க்கும், அந்தரநாதனுக்கு ஒரு பதினஞ்சு மார்க்கும், சூட்சுமத்துக்கு இருபது மார்க் ஐந்து மார்க்கும் வந்துடுது. அப்போ தசையும் புத்தியும் கிட்டத்தட்ட ஈக்குவல் ஆயிடுது. அதாவது தசை என்பது என்ன அப்படின்னா ஒரு டைரக்ஷன் நிர்ணயம் பண்ணியாச்சு. தசாநாதன் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு சொல்லி தொடர்பு கொள்ளும் போது இது பொருள் சார்ந்த திசை. அப்போ பொருளை நோக்கி அவருடைய தசாநாதன் அவர் இழுத்து செல்றார். புத்திநாதன் ஒன்று மூணு ஏழு பதினொன்னு தொடர்பு கொள்ளும் போது புத்தி என்பது சுதாகரித்து கொண்டு இந்த திசை நமக்கு தேவையில்லை, நாம வேற மாதிரி திரும்பிடுவோம் அப்படின்ட்டு புத்திநாதன் தன்னுடைய புத்தினா நம்மளுடைய புத்தி, அதாவது மைண்டுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது அது என்ன பண்ணுது, திசையோட போக்குக்கு இல்லாம வேறு டேர வேறொரு போக்குல அது நகருது. அப்போ தசாநாதன் நகரும் போது வேகமாகவும், ஆப்போசிட் டைரக்ஷன்ல வரும்போது அதாவது தசாநாதன் பள்ளத்தை நோக்கி வர மாதிரி வச்சுக்கோங்களேன். தசாநாதன் ஒரு பள்ளத்தை நோக்கி வர மாதிரி, ஒரு மேட்டுல இருந்து வேகமா வர மாதிரி. புத்திநாதன் நல்லா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மேட்டிலிருந்து புத்தி வந்து தசை எதிர்க்கும் போது அந்த மேட்டிலிருந்து ஒரு you turn போட்டுட்டு அப்படியே திரும்பி மேட்டிலிருந்து கீழே வர வருவதை அப்படியே ஒரு you turn மாதிரி போட்டு திரும்பி மீண்டும் மேல் நோக்கி போற மாதிரி. அப்ப தசையை எதிர்த்து புத்தி செயல்படும் போது அது வீரியம் குறைவாகிறது. அதனாலதான் நமக்கு தசாநாதனுடைய பலம் தான் ரொம்ப முக்கியம் நமக்கு. தசாநாதன் நாற்பது மார்க் வந்துட்ட பிறகு புத்திநாதன் ஓரளவுக்கு பத்து மார்க் வச்சிருந்தாலும் கூட அந்தரம் சூட்சுமத்தில் அப்படியே அதை இழுத்துட்டு வந்துடும். தசையை எதிர்த்து புத்தி செயல்படும் போது அந்த ரொம்ப வலிமையா செயல்பட்டாதான் அந்த நாற்பது பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கும். மீதி அறுபது பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்காமையே போயிடும். அதனால இங்க தசாநாதனா வரும்போது தான் அதனுடைய விருப்பம் முழுவதுமாக நிறைவேறும்.